ஏய் மர் மர்மயோகி மனுஷத்தனே, உன் அழிவு இந்த வருஷம் தானே பார்த்தல? அது ஒரு தீட்சை எடுத்திருக்கேன். எனக்கு பயம் கொடுக்குறியா? உயிர் பயம். நீ என்ன ஆகுறன்றது பார். பகிரங்கமாக தரண்டா, அவனெல்லாம் முடிஞ்சா பார்த்துக்கடா. நீ என்ன ஆகுறன்றது இந்த வருஷத்துல தெரியும்டா. நான் அகோரி தீட்சை எடுத்தவன். நான் குருநாதர் ஓமந்தூர் உதய ஐயாடா. நீ உனக்கு குருநே குருவே கிடையாது. நீ என்ன பயம் காட்டுறன்ற? நீ என்ன ஆகிற பாரு, குத்திரம் பாடுறா. மர்மயோகி மன்சித்தர் நசி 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 மர்மயோகி மன்சித்தர் நசி நசி நசி. என்ன சொல்கிற? உயிர் பயம் தர தரேன்ட்டு உங்க நான் குத்துக்கிறேன்டாப்பா. என்ன அவரை பாடுறா? நான் சொன்னேன், நான் உயிர் பயம் தருவேன். நான் தந்தா உனக்கு இந்த சங்கிலி பாபா தந்தா உனக்கு. என்ன அவரை பாடுறா? இந்த வருஷம் என்ன அவரை பார். சாவக்கூடாது, கை கால் ஓடினு உனக்கு. கை கால் ஒழிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நான் வந்து பார்க்கறேன்டா. நடக்குண்டா. அந்த அம்மா செய்வாடா. நன்றி, வணக்கம்.